பாப்பாக்கு முடி அழகா வெட்டி விட்டுருங்க. கையெடு கையெடு. கையை விடாது, கையை விடாது. நல்லா ஒட்டை வெட்டிடுங்க. இருசாமி, கீழே போடாத, அந்த இதில் போட்டுக்கலாம். கையெடு சாமி.
பாப்பா கையை பிடிச்சதுன்னா இது கீழே விழுந்துரும், விழுந்துருச்சு பாரு.
என்னது? இரு, குளிக்க வச்சிடலாம். அழகா முடிட்டு பாப்பாக்கு.
விளையாடுங்கன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்.
சாயாத அம்மா மேலே. ஏய் ஏய், பவுடர்
நான் பவுடர் போட்டேனே.
அட, சாதாரண பவுடர் இல்ல, நைசில் மட்டுமே.
அடிச்சிட்டு முடியா இருக்கு.
கிளினிக்கலி ப்ரூவன் நைசிலில் உள்ளது வேம்பின் சூப்பர் பவர்.
எங்கப்பா பவுடரு?
இது வியர்க்குருவை உருவாக்கும் கிருமிகளை உடனடியாக போக்கி நறுமணமுள்ள குளிர்ச்சியான நிவாரணம் தரும்.
லூசு, அதுக்குள்ளே கொண்டு வச்சு. ஆமா, அதை எடு உடனே.
இப்போ வெளியே விளையாடலாமா?
சும்மாவே இருக்க மாட்டேங்குது இந்த பொண்ணு.
நாங்கள் யார் என்றால் எப்போதும் ஆனாக இருப்பவர்கள். அவர்களால் தான் உலகம் ஆனாக இருக்கிறது. வாருங்கள், உங்கள் எனர்ஜியை பரப்புங்கள். சூரியனை அருகில் அழைத்திடு. லைட்டை ஸ்ப்ரெட் செய்ய ப்ரோ. இருட்டை தோற்கடி. யார் இருப்பார்களோ ஆன், அவர்கள் யார் தான் நிறுத்த முடியும்? மைக்ரோடெக், இருங்கள் ஆன், ஃபுல் ஆன்.
மீனாட்சி திருக்கல்யாண வைபவம் கண்ணால பாக்குறதே ஒரு பாக்கியம் இல்ல. அந்த பெரும் பாக்கியமே கல்யாண நகையா ஒவ்வொரு மணிப்பெண்ணுக்கும் கிடைச்சா பரிபூரண ஆசீர்வாதம்.
கம்முன்னு இருக்கணும், கம்முன்னு இருக்கணும், கம்முன்னு இருக்கணும்.
உங்களுக்காகவே போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் மீனாட்சி திருக்கல்யாண கலெக்ஷன்ஸ்.
ஏய், இந்த பாரு, யாரு சீப்பு எடுத்து கொடுத்தது?
போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
நீங்களா சீப்பு எடுத்து கொடுத்தீங்க?
நான் ஏன் சீப்பு எடுத்து?
முடியா இருக்கு பாருங்க கையில.
ஆனா பிரியாணி பிளான மட்டும்
இவ்வளோ நேரம் என் பொண்ணு கையில் சீப்பு வச்சுருந்துச்சு.
இல்லையே.
பார்த்தா யார்?
இல்லையே,
பாஸ்மதி ரைஸ்ல புதினா சாதமா?
யார் சீவுனது அதை?
தெரியல, நான் என் பாக்கெட்டில் சீப்பு வச்சுருவேன்.
10 on 10.
அதாவது சீப்பு முடியே ஓ முடி.
பாரம்பரியத்திற்கு ஒரு புதிய மனம் தரும் இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸ்.
பிரார்த்தனை கண்களுக்கு தெரியாது, ஆனா அதன் பலன் வெகு தூரம் வரை போகும்.
இங்க பாருங்க, கையை பிடிங்க.
Z pack 3 in 1 premium பிரார்த்தனை கைகூடும்.
சாதனை பையன் வாங்க, கையை பிடி.
என்ன, ஒவ்வொரு பொருளுக்கும் 10% நியூ காயின்ஸா?
என் பொண்ணு நாட்டாத இருக்கு, பேசாது கைய முடியும்.
டாடா நியூல நியூ கார்டு கூட சேர்த்து 10%.
நியூ கார்டுடன் கூடிய டாடா நியூல 10% வரைக்குமான நியூ காயின்ஸ் earn பண்ணுங்க.
ஓ, பாத்தீங்களா?
எது தடுக்குது?
ஒன்றா வச்சுவிட்ட.
ஆர் வயது சிக்கிக் கொள்ளலாம், அலைந்து சிதறி போகலாம்.
குட்டிமா.
கட்டுண்டு நீ எங்கு வாழ்வாய்?
உன் பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு.
ஏனெனில் நீயே எண்ணங்கள் அணிகலனாவாய். நீங்கள் உடைந்து போக அனுமதி இல்லை.
ஏடை ஓ, மூஞ்ச பாரு, மூஞ்ச பாரு, இங்கே பாரு, மூஞ்ச பாரு, பொட்டு.
இயற்கை மூலிகைகளை கொண்ட பதஞ்சலி கேஷ்காந்தி தருகிறது உங்களுக்கு இயற்கையான போஷாக்கு.
பாரு, மூஞ்ச பாரு, இங்கே பாரு, முகத்தை பாரு.
அந்த சக்தியை முடிகளை செய்கிறது, புதிய முடிகளை வளரச் செய்கிறது.
அதுக்குள்ள தடவி பிடிச்சி. ஏ, நீ எங்கடி போட்டு வச்சுக்கிற என் பொண்ணுக்கு?
எனவே முடிகள் உடைய அனுமதி இல்லை.
அந்த பிள்ளை தான் அப்படி பண்ணிவிட்டு.
எங்க வச்சுக்கிற நீ?
நான் மேலே வச்சேன், இப்படி கீழே ராமம் போட்டு விட்டுடுச்சு.
அழகான கனவுகளின் அற்புத உலகம் நீ.
மூக்கத்தோட மூக்கத்தோட
ஓ, இதெல்லாம் அடக்க முடியாது.
சரி, மூக்கத்தோட சொல்லு.
நான் தொடக்க முடியாது.
கணக்கற்ற நட்சத்திரங்கள்.